பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் வாழ்க்கை வரலாறு. பட்டுக்கோட்டையாரின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி சொல்ல வேண்டுமானால் அது வலியும் வேதனையும் மிகுந்ததாகத்தான் இருக்கும். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள செங்கப்படுத்தான் காடு என்னும் சிற்றூரில் 1930-ஆம் ஆண்டு ஏப்ரல் 13ஆம் நாள் திரு அருணாச்சலம் விசாலாட்சி தம்பதிகளுக்கு இளைய மகனாக ஒரு எளிய விவசாய குடும்பத்தில் இவர் பிறந்தார். இவர் பட்டுக்கோட்டையை பாட்டுக்கோட்டையாக மாற்றியவர். பல ஆயிரம் பாடல்களை எழுதியவர்களையெல்லாம் தனது சில நூறு பாடல்களால் வீழ்த்தியவர். பாட்டாளியாக பிறந்து படைப்பாளியாக மாறியவர். தற்காலத்தில் நடக்கும் சம்பவங்களை எல்லாம் இவர் கற்காலத்திலேயே எழுதிய ஞானி என்று பாராட்டுகளுக்கு உரித்தானவர். 2ஆம் வகுப்பு வரை மட்டுமே பள்ளி படிப்பை இவர் படித்தார். 29 வயது வரை மட்டுமே உயிர் வாழ்ந்தார். 6 ஆண்டுகள் மட்டுமே திரையுலகை ஆட்சி செய்தார். வெறும் 180 பாடல்களை மட்டும்தான் இவர் எழுதினார். மக்களுக்கான நடிகர் என்றால் அது மக்கள் திலகம் எம்ஜிஆர் தான். மக்களுக்கான கவிஞர் என்றால் அது பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் தான். இவர் தமிழின் ஆகச்சிறந்த பெருமையின் அடையாளம். ஏழை எளிய பாமர மக்களுக்காக பாடல்களை எழுதியதால் இவர் மக்கள் கவிஞர் என்று மக்களாலேயே போற்றப்பட்டவர். இவர் 2ஆம் வகுப்பு வரை திண்ணை பாடத்தில் தான் படித்தார். தனது 17 வயதிற்குள் 17 வகையான வேலைகளை செய்திருக்கிறார். அவ்வளவு அனுபவம் மிக்கவர். ஆடு மேய்த்திருக்கிறார், மாடு மேய்த்திருக்கிறார், ஏர் உழுதார், பயிர் வளர்த்தார், தேங்காய் விற்றிருக்கிறார், மாங்காய் விற்றிருக்கிறார். மண்வெட்டியால் நிலத்தை உழுத போதே விவசாயம் பற்றியும் கம்யூனிசம் பற்றியும் இவர் சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறார். விவசாயிகள் படும் வேதனையை பார்த்து விவசாய சங்கத்திலும் கம்யூனிஸ்ட் கட்சியிலும் சேர்ந்து ஈடுபாடுடன் இவர் பாடுபட்டிருக்கிறார். தஞ்சாவூரை சேர்ந்த வீர தியாகிகளான திரு சிவராமன், திரு இரணியன் ஆகியோருடன் சேர்ந்து விவசாய இயக்கத்தை கட்டி காக்க இவர் தீவிரமாக பணியாற்றியிருக்கிறார். மக்கள் மீது அவ்வளவு அன்பு கொண்டவர் இந்த பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள். தமிழ் மொழி மீது கொண்ட தீராத காதலால் பாண்டிச்சேரிக்கு சென்று பாவேந்தர் பாரதிதாசனிடம் இவர் தமிழ் பயின்றார். அதன் பிறகு பாவேந்தர் பாரதிதாசனின் குயில் என்ற இதழில் உதவி ஆசிரியராகவும் இவர் பணியாற்றியிருக்கிறார். கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் திரு ஜீவானந்தத்தின் உதவியால் அவருடைய பத்திரிகையான ஜனசக்தியில் தன்னுடைய கவிதைகளை வெளியிட ஆரம்பித்தார். நாடகத்தில் நடிக்க ஆசைப்பட்டு சக்தி நாடக சபாவில் இவர் இணைந்தார். அங்கு OAK தேவர் நெருங்கிய நண்பராக மாறிப்போனார். சக்தி நாடக சபாவின் நாடகங்கள் எல்லாம் திரைப்படங்களான மாறிய நேரத்தில் அந்த நாடகத்தில் நடித்தவர்கள் எல்லாம் அப்படியே சினிமாவில் நுழைய ஆரம்பித்தனர். அப்பொழுதுதான் இவருக்கான கதவு திறக்க ஆரம்பித்தது. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமோ நடிப்பை விட்டுவிட்டு பாடல் எழுத ஆசைப்பட்டிருக்கிறார்.
சினிமாவின் தாக்கத்தால் 1953-ஆம் ஆண்டு சக்தி நாடக சபா மூடப்பட்டதால் அதன் பிறகு சிவாஜி நாடக மன்றத்தில் இணைந்து இவர் நடித்தார். ஆனாலும் எழுத்துதான் இவரது உயிர் மூச்சாக இருந்திருக்கிறது. 6 அடி உயரம் கொண்ட பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் 1951-ஆம் ஆண்டு ராஜகுரு என்ற கதாபாத்திரத்தில் கவியின் கனவு எனும் தமிழ் நாடகத்தில் நடித்தார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள பொன்னுசாமி நாயக்கர் தெருவில் 10ஆம் நம்பர் வீட்டில் ஒரு சிறிய அறையை 10 ரூபாய்க்கு வாடகைக்கு பிடித்து இவர் தங்கியிருந்திருக்கிறார். பல நாட்கள் பட்டினியோடு இருந்த பட்டுக்கோட்டையாருக்கு காலம் கைகூடியது. 1954-ஆம் ஆண்டு வெளிவந்த படித்த பெண் என்ற திரைப்படத்திற்காக தமிழ் சினிமாவில் தனது முதல் பாடலை இவர் இயற்றினார். அன்று தொடங்கிய இவரது வெற்றி பயணம் அவரது இறுதி நாள் வரை தொடர்ந்தது. எம்ஜிஆர், சிவாஜி போன்ற ஜாம்பவான்களின் படங்களில் பட்டுக்கோட்டையாருக்கு வெற்றி மேல் வெற்றி குவிய தொடங்கியது. தூங்காதே தம்பி தூங்காதே, திருடாதே பாப்பா திருடாதே, சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா போன்ற ஏராளமான சூப்பர் ஹிட் பாடல்களை எழுதி புகழின் உச்சிக்கே இவர் சென்றார். என்னதான் புகழின் உச்சிக்கு சென்றாலும் பட்டுக்கோட்டையாரின் உயிரெல்லாம் தமிழும் உள்ளமெல்லாம் கம்யூனிசமும் அப்போதும் நிறைந்திருந்திருக்கிறது. நாடகத்திற்கு வசூல் ஆகாததால் சோர்ந்து போன தோழர்களை உற்சாகப்படுத்துவதற்காக எழுதிய பாடல்தான் சின்ன குட்டி நாத்தனா சில்லறைய மாத்தனா என்ற நையாண்டி பாடல். இந்த பாடல் அவ்வளவு பெரிய சூப்பர் ஹிட் அடித்திருக்கிறது. மக்களுடைய அன்றாட வாழ்க்கையை இது வெளிப்படுத்தியது. தன்னம்பிக்கையை வளர்க்கும் விதமாக வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே என்று எழுதியவர். உண்மையான மனித வளர்ச்சி என்றால் அது ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதாண்டா வளர்ச்சி. ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி என்று இந்த வாழ்க்கையை 2 வரிக்குள் எழுதி முடித்திருக்கிறார். மூட நம்பிக்கைகளை ஒழிக்கும் விதமாக வேப்பமர உச்சியில் நின்று பேயொன்னு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க, வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நீ நம்பி விடாதே, நீ வீட்டுக்குள்ளே பயந்து கிடந்து வெம்பி விடாதே, நீ வெம்பி விடாதே என்று தைரியம் ஊட்டினார். குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, இது கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா, தம்பி தெரிந்து கொள்ளடா அப்படின்னு சொல்லி இந்த சமூகத்தை எச்சரிக்கவும் செய்திருக்கிறார். உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா கெடுக்கிற நோக்கம் வளராது, மனம் கீழும் மேலும் புரளாது அப்படின்னு ஆணித்தரமான சமூக கருத்துக்களை வெளிப்படுத்தி கொண்டே வந்தார். திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. ஏற்றமுன்னா ஏற்றம், இதிலே இருக்குது முன்னேற்றம், எல்லோரும் பாடுபட்டா இது இன்பம் விளையும் தோட்டம் என்று விவசாயத்தை புகழ்ந்து எழுதியிருக்கிறார். பட்டுக்கோட்டையார் யாருக்கு கடிதம் எழுதினாலும் தனக்கு தமிழ் கற்பித்த குருவான பாவேந்தர் பாரதிதாசன் வாழ்க அப்படின்னு எழுதிவிட்டு தான் தனது கடிதத்தை தொடங்குவாராம்.
திரு பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் கௌரவம்மாள் திருமணம் சென்னையில் பாவேந்தர் பாரதிதாசன் தலைமையில் நடைபெற்றது. அதற்கு அடுத்த ஆண்டே இந்த தம்பதிகளுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. பட்டுக்கோட்டையாரின் தந்தையார் தனது பேரனுக்கு குமாரவேலு என்று பெயர் சூட்டி மகிழ்ந்தார். பட்டுக்கோட்டையாரின் வீட்டிற்கு யாருடைய கார் முதலில் வருகிறதோ அவர்களுக்கு பாடல் எழுத சென்று விடுவார். அப்படி அதிகாலை 3 மணிக்கெல்லாம் பலரும் கவிஞரின் வீட்டு கதவை தட்டியது உண்டாம். ஒரு காலகட்டத்தில் இந்த தமிழ் சினிமாவே அவருடைய வீட்டு வாசற்படியில் காத்து கிடந்திருக்கிறது. அந்த அளவுக்கு பிஸியாக இருந்தாலும் கவிதை எழுதுவதற்காக ஆழ்ந்து சிந்தித்ததாலும் கவிஞருக்கு ஒரு பக்கமாக தலைவலிக்க ஆரம்பித்திருக்கிறது. பொதுவாக ஆழ்ந்து சிந்திப்பவர்கள் தங்களை ஆசுவாசப்படுத்திக் கொள்ள மது, மாது, தனிமை பயணம் என்று ஏதாவது ஒன்றை கையில் எடுப்பார்களாம். ஆனால் பட்டுக்கோட்டையாருக்கோ இது போன்ற எந்த கெட்ட பழக்கமும் இல்லவே இல்லை என்று சொல்லுகிறார்கள். எத்தனையோ மருந்துகள் எடுத்தும் தலைவலி நிற்கவே இல்லை. ஒருபுறம் பாடல்களெல்லாம் தேங்கி கிடக்க மறுபுறம் கடும் தலைவலியால் அவதிப்பட்டிருக்கிறார். ஆயிரக்கணக்கான பாடல்கள் தேங்கி கிடப்பதால் எப்படியாவது சீக்கிரமாக தலைவலியை சரி செய்துவிட வேண்டும் என்று நினைத்து டாக்டர் ஒருவரை இவர் பார்க்க சென்றிருக்கிறார். கவிஞரின் உடலை மட்டும் பரிசோதித்த அந்த டாக்டர் கவிஞரின் வேலை பளுவை பரிசோதிக்க மறந்து விட்டார். சைனஸ் தொல்லையால் தான் தலைவலி வருகிறது என்று தவறாக நினைத்த அந்த மருத்துவர் உடனடியாக கவிஞருக்கு மூக்கில் ஒரு ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்று கூறியதோடு இந்த ஆபரேஷன் முடிந்த மறுநாளே பழையபடி பாடல்கள் எழுத செல்லலாம் என்று ஆசை வார்த்தையும் கூறியிருக்கிறார். டாக்டரின் வார்த்தையை நம்பி ஆபரேஷன் செய்து கொண்ட கவிஞருக்கு ஆபரேஷன் செய்த மறுநாளே முகம் வீங்க தொடங்கி இருக்கிறது. மூக்கிலிருந்து ரத்தம் சொட்டி இருக்கிறது. ரத்தம் சொட்ட சொட்ட கவிஞரோ அதை பஞ்சு துணி ஒன்றால் ஒத்தி எடுத்து பக்கத்தில் வைத்திருந்த வாளி ஒன்றில் போட்டுக்கொண்டே இருந்திருக்கிறார். இரத்தத்தாலும் பஞ்சுகளாலும் வாளி நிரம்பி வழிந்திருக்கிறது. கவிஞர் மயக்க நிலைக்கு சென்றிருக்கிறார். கவிஞரை தூக்கி கொண்டு மீண்டும் மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார்கள். தமிழ் சினிமாவின் ஜாம்பவான்களான எம்ஜிஆர், சிவாஜி போன்றவர்கள் எல்லாம் கவிஞரின் உடல்நிலையை அறிந்து அந்த மருத்துவமனைக்கு போன் செய்திருக்கிறார்கள். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, கவிஞரை எப்படியாவது காப்பாற்றுங்கள் என்று கதற ஆரம்பித்திருக்கிறது தமிழ் சினிமாவே. கவிஞரின் மூளையில் உள்ள இரத்த நாளங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் இதற்கு தங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று மருத்துவர்களெல்லாம் கைவிரித்திருக்கிறார்கள். பட்டுக்கோட்டையாரின் மூச்சு படிப்படியாக குறைய ஆரம்பித்திருக்கிறது. மூக்கில் இருந்து ரத்தம் கசிந்து கொண்டே இருந்திருக்கிறது. வெறும் 29 வயதே ஆன பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் 1959ஆம் ஆண்டு அக்டோபர் 8ஆம் நாள் காலமானார். திருமணம் முடிந்த 2 ஆண்டுகளில் இறைவனடி சேர்ந்தார். பட்டுக்கோட்டையார் இறக்கும் போது இவருக்கு 5 மாத கைக்குழந்தை ஒன்றும் இருந்தது என்பது வேதனையின் உச்சம் என்றே சொல்லலாம். பட்டுக்கோட்டையாரின் இறுதி ஊர்வலத்தில் தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, தமிழ்நாடே திரண்டு நின்றது. கவிஞர் கண்ணதாசன் அழுது கொண்டே இருந்திருக்கிறார். பட்டுக்கோட்டையார் இறப்பதற்கு முன் கடைசியாக எழுதிய பாடல் என்ன தெரியுமா? தானா எவனும் கெடமாட்டான், தடுக்கி விடாம விழமாட்டான், போனா எவனும் வரமாட்டான், இதை புரிஞ்சுக்கிட்டவன் அழமாட்டான் என்றார். ஆனால் புரிந்த பிறகும் நமக்கெல்லாம் பட்டுக்கோட்டையார் இறப்பு அழுகையை தான் கொண்டு வரும்.
1959-ஆம் ஆண்டு கோயம்புத்தூர் தொழிலாளர் சங்கம் அவருக்கு மக்கள் கவிஞர் என்று அளித்த பட்டம் இன்றும் என்றும் என்றும் நிலைத்து நிற்கும். தமிழ்நாடு அரசு பட்டுக்கோட்டையாரின் நினைவை போற்றும் வகையில் அவர் பிறந்த ஊரில் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் மணி மண்டபமும் அவரின் திருவுருவ சிலையும் கட்டியிருக்கிறது. பட்டுக்கோட்டையாரின் அனைத்து பாடல்களும் தமிழ்நாடு அரசால் நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கிறது. கவிஞருக்கு பாவேந்தர் பாரதிதாசன் விருது வழங்கப்பட்டது. கவிஞரின் வாழ்வு குறுகிய காலத்தில் முடிந்திருந்தாலும் இவரின் நினைவுகளும் இவர் செய்த செயலும் என்றைக்கும் மறையாது. தமிழ் மொழி இருக்கும் வரை நீங்காமல் இருக்கும் அப்படிங்கிறதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்கவே முடியாது. இதுவே கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவருடைய வாழ்க்கை வரலாறு. நன்றி, வணக்கம்.